அரை கப்பு துவரம் பருப்பு ரெண்டு வாட்டி அலசிட்டு தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்குங்க. பருப்பு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன சைஸ் தக்காளி ரெண்டு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஆறு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு செவன்ட்டி பர்சன்ட் பருப்பு வேக வச்சுக்கலாங்க. நீங்கள் குக்கரில் வேக வைக்கிறதா இருந்தால் ரெண்டு விசிலுக்கு வேக வச்சுக்கோங்க. சிறுகீரை அரைக்கட்டு, முளைக்கீரை அரைக்கட்டு ரெண்டு வாட்டி நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுருக்கோம். பருப்பு செவன்ட்டி பர்சன்ட் வெந்துடுச்சுங்க. இப்போ கீரையை சேர்த்துக்கலாம். ஒரு கோலி சைஸு புளியை சேர்த்து கீரை வேகிற வரைக்கும் வேக வச்சுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம் ஒரு வாட்டி. கீரை வெந்துடுச்சுங்க. இப்போ சட்டிக்கு மாற்றி கடைஞ்சிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இப்போ வடகம் சேர்த்துக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தாளிப்பு வறுபட்டுடுச்சு. கடையில் சேர்த்துடலாம். துவரம் பருப்பு, சிறுகீரை, முளைக்கீரை ரெண்டு கீரையும் சேர்த்து கடையல்.